ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபோன் எல்லாத்துக்கும் ரொம்ப ஹேங் ஆகுதா, அதை ஈஸியாக நம்மளே இந்த 3 செட்டிங்கை மாற்றி ஃபோன் ஹேங் ஆகிற ப்ராப்ளமை ஈஸியாக நம்மளே சால்வ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் லொக்கேஷன் இருக்கும், அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் அதில் வைஃபை ஸ்கேனிங் இருக்கும், அதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ப்ளூடூத் ஸ்கேனிங் இருக்கும், அதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த செட்டிங் என்னென்னா, செட்டிங் உள்ளே போய்க்கோங்க. போயிட்டு கீழே அபவுட் ஃபோன் இருக்கும், எல்லார் ஃபோன்லேயும் எல்லா மாடலையும் இருக்கும். அபவுட் ஃபோனுக்குள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு பில்டு வெர்ஷன் ஒன்று இருக்கும். அதை போயிட்டு ஒரு 5 6 7 தடவை அமுக்குங்க. ஒரு ஒரு ஃபோனு ஒரு ஒரு முறையை பொறுத்து இருக்குது. என் ஃபோனுக்கு வந்து ஓப்போ மாடல், அதனால் 7 தடவை ப்ரெஸ் பண்ணுற பாருங்க. அதில் பண்ணிட்டாலே டெவலப்பர் ஆப்ஷன் வந்துடும். பண்ணிவிட்டு அதில் பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு டெவலப்பர் ஆப்ஷன் சில பேருக்கு வரலைன்னா மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும், அதில் போயிட்டு டெவலப்பர்னு டைப் பண்ணுங்க. பண்ணாலே டெவலப்பர் ஆப்ஷன் வந்துடும் பாருங்க. இப்போ நான் உங்களுக்காண்டி மேலே சர்ச் பாக்ஸில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதில் டெவலப்பர்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. இப்போ நான் டைப் பண்ணுறேன் பாருங்க. DEVELOPER சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் வருமா, அந்த டெவலப்பர் ஆப்ஷன் இருக்கா, அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஏகப்பட்டது கொடுத்துருப்பான், அதெல்லாம் வேண்டாம். அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. வந்துட்டீங்கன்னா விண்டோ அனிமேஷன் ஸ்கேல்னு சொல்லிட்டு ஒரு 3 இது தந்திருப்பாங்க. அது எதுக்குன்னா ஃபோன் வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறது தான். அதான் அனிமேஷன் ஆஃப் பண்ணிருங்க. 3 பேர்த்தையுமே 1xல இருக்கும், சில 1.1x இருக்கும். அது மூணுத்தையுமே ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில்
ஒரு இல்ல ஒரு ஆளே வைக்கலாம்.
பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட், பேக்ரவுண்ட் செக்னு இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் சூஸ் பண்ணுங்க. அதில் ஸ்டாண்டர்ட் லிமிட்னு இருக்கும். அது கீழே நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் சூஸ் பண்ணுங்க. இது எதுக்குன்னா நம்ம ஆப் நிறைய யூஸ் பண்ணிருப்போம், அது க்ளோஸ் பண்ணாலும் ரன் ஆகிட்டு தான் இருக்கும். இதை நம்ம சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரன் ஆகாது, ஸ்டோரேஜும் கிளியர் ஆகும். அதுக்கு தான். அடுத்த செட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோர் இருக்கா, ப்ளே ஸ்டோர் சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் சூஸ் பண்ண உடனேயும் நீங்கள் அக்கௌண்ட் லாகின் பண்ணிருப்பீங்களா, அந்த அக்கௌண்ட் ஓரமாக இருக்கும். அதை சூஸ் பண்ணி அது கீழே செட்டிங் இருக்கா, அந்த செட்டிங் சூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு நெட்வொர்க் ப்ரெஃபரன்ஸ் இருக்கா, அதில் app develop preference first option choose பண்ணுங்க. அதில் ஓவர் நெட்ஒர்க்குன்னு இருக்கும், அதை இது பண்ணிட்டு கீழே ஆஸ்க் மீ எவ்ரி டைம் அதை சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. அதுக்கடுத்து ஆட்டோ அப்டேட்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அதையும் don't auto updates ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து கீழே வந்தீங்கன்னா ஆட்டோ ப்ளே வீடியோஸ் இருக்கும், அது don't auto play வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது 3 செட்டிங் நீங்கள் மாற்றினீங்கனாலே ஃபோன் இனிமேல் அனலாக இருக்கும். புது மொபைல் எப்படி வாங்கினீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, உங்களுக்காண்டி சொல்லி தந்திருக்கேன். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.